கடகராசி நேயர்களே, உண்மையிலேயே கடகராசி நேயர்கள் தாய் உள்ளம் கொண்டவர்கள், சுறுசுறுப்பானவர்கள், நிறையான மனநிலை உடையவர்கள், கற்பனை திறன் உடையவர்கள். இவர்களுக்கு அஷ்டமத்து சனி விலகி இருக்கிறது. இது இவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாகும். கடகராசியில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் என்ற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கின்றன. புனர்பூசம் நாலாம் பாதம் மூணு புள்ளி இருபது டிகிரி. இது குருவுடைய நட்சத்திரம். குரு இங்கே உச்சமாகிறார். இவர்களுக்கு சனியுடைய பெயர்ச்சியில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடம் செல்வதால் இவர்களுக்கு இந்த பெயர்ச்சி மிகப்பெரிய வெற்றியையும் உயர்வையும் தருகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ஏழ அஷ்டமத்து சனி நிறைவுற்றது. அதே சமயத்தில் சனி இப்பொழுது குரு வீட்டிற்கு போயிருக்கிறார். அதுவும் நல்லதுதான். குருவுடைய பாதையில் நூறு நாட்களும், சனி தன்னுடைய சுயசாரத்தில் நானூறு நாட்களும், புதனுடைய சாரத்தில் ஒரு நானூறு நாட்களும் செல்வதால் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பம், வாழ்க்கை, தொழில் போன்றவற்றில் மேன்மையும் உயர்வும் அடைகிறார்கள். உண்மையிலேயே இந்த நட்சத்திரக்காரர்கள் மிகச்சிறந்த உயர்வை தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக ஆயில்ய நட்சத்திரம். கல்விமான்கள் அனைவரும் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு ஏழரை எட்டு அஷ்டமத்து சனியுடைய விலகல் மிகப்பெரிய பாதிப்பையும் உயர்வையும் முன்பு தந்தது. ஆனால் இப்பொழுது தரவில்லை. இவர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சென்றிருக்கிறது. அதுவும் குருவுடைய நட்சத்திர காலில் செல்கிறது. இதுவும் இவர்களுக்கு மிகப்பெரிய நல்லதாகும். உண்மையிலேயே கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி மிகப்பெரிய உயர்வையும் சிறப்பையும் ஒளிமயமான எதிர்காலத்தையும் தருகிறது. உண்மையிலேயே இவர்களுடைய குணங்களை சொல்ல வேண்டுமானால், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தனக்கு கிடைத்த உணவுப் பொருள்களை எல்லா உயிர்களுக்கும் வழங்கி அவற்றை உண்டு மகிழும் மகிழ்ச்சியை கண்டு சந்தோஷப்படக்கூடியவர்கள், பொதுநலவாதிகள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒளிமயமான எதிர்காலமாக அமைந்திருக்கிறது என்பதில் நான் மிகவும் தெளிவாக கூறுகிறேன். உண்மையிலேயே புனர்பூச நட்சத்திரக்காரர்களும் பூச நட்சத்திரக்காரர்களும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களும் இந்த இரண்டரை ஆண்டுகளில் இவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களை விசாரித்தால் தெரியும். அந்த அனுபவங்களை அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். ஆனாலும் இந்த இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இவர்களுக்கு தன்னுடைய குடும்பம், வாழ்க்கை, தொழில் போன்றவற்றில் மிகப்பெரிய உயர்வை தொடர்ந்து கொடுக்கும் இந்த சனி என்பது கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. உண்மையிலேயே ஒளிமயமான எதிர்காலம் அமைவதற்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.